அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? உட்பகை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இதில் ஒரு அருமையான கருத்தை வள்ளுவர் எடுத்துரைக்கிறார். ஒரு எள் இருக்குது என்று வைத்துக்கொள். அந்த எள் மிகவும் சிறிய சிறியது. அந்த எள்ளை ரெண்டா பிளவுபடுத்துன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் சிறியது. இப்போ நம்மிடத்திலே பகை கொண்டிருக்கிறார்கள் வச்சுங்க, அது எள்ளை விட எள்ளை பிளந்தது போ பிளந்த அளவு சிறிய பகையாக இருந்தாலும் அது உட்பகையாக இருந்தால், உட்பகைன்னா நம்மோடு நண்பர்களைப் போல, உறவினர்களைப் போல, நெருக்கமானவர்களைப் போல, வேண்டியவர்களைப் போல காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் கொள்ளுகின்ற உள்ளத்திலே கொள்ளுகின்ற பகை, அந்த உட்பகை எள்ளை பிளந்தது போன்ற சிறிய அளவு கொண்டதாயினும் அதனால் ஏற்படக்கூடிய அழிவு மிகப்பெரியது என்றார் வள்ளுவர். உள்பகை ரொம்ப சின்னதாக இருந்தால் கூடப்பா அந்த அழிவு ரொம்ப பெருசு. அணுகுண்டு ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, ஆனால் அது போட்டால் என்ன ஆகுது? லட்சக்கணக்கான உயிருக்கு ஆபத்து ஏற்படுது. அதுபோல நம்மோடு பழகுகின்றவர்கள் உள்ளத்திலே பகை கொண்டால் அது சிறிதளவு பகையாக இருந்தாலும் அதுக்கு என்ன உரிமை சொல்றார்? சிறியதான எள்ளு, மிகவும் சிறியதான ஒரு பொருள் எள்ளு. அந்த எள்ளை இரண்டாக பிளந்தால் அது இன்னும் சிறியதாகிறது. அதுபோல எள்ளை இரண்டாக பிளந்தால் பிளந்ததை போன்று சிறிய அளவு பகையாக இருந்தாலும் அதனுடைய விளைவு மிகவும் பெரியது, அதனுடைய அழிவு மிகவும் பெரியது, கேடு மிகவும் பெரியது. என்ன சொல்றார் பாருங்க. எட்பகவன்ன சிறுமைத்தே ஆயினும், எட்பகவு, எள் பகவு, எள்ளை பிளந்தது போன்ற, பகவு என்றால் பிளந்த, எட்டுனா எள்ளு, எள் பகவு எள்ளை பிளந்தது போன்ற சிறுமைத்தே ஆயினும் சிறிய அளவினாக இருந்தாலும், எள்ளை பிளந்தது போன்ற சிறிய அளவினதே ஆனாலும் உட்பகை, நம்மோடு நெருங்கி இருக்க சொல்லக்கூடிய கொள்ளக்கூடிய, நம்மோடு நெருங்கி இருப்பவர்கள் கொள்ளக்கூடிய பகை அது உட்பகை. அவர்கள் உள்ளத்திலே கொண்ட பகையானது உள்ளதாம் கேடு, அது மிகப்பெரிய அழிவை உண்டாக்கும், துன்பத்தை உண்டாக்கும். எப்படி பாருங்க. எட்பகவன்ன சிறுமத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. எட்பகவன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா?
Although internal hatred be as small as the fragment of the sesamum seed, still it is potentially destructive. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.